அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க SBO Digital Marketing. SBO ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் 26 தொடர்ச்சி. அக்காலத்தில் மூன்றாவது பொதுத் தேர்தலின் போது திரு ஆர். ராமசாமி முதலியார் எங்கள் பக்கத்திற்கு தேர்தல் பிரச்சாரம் செய்ய வந்தார். எங்கள் ஊருக்கு அருகில் இருக்கும் காவாந்தண்டலம் கிராமத்திற்கு வந்து பேசினார். அது ஒலிபெருக்கி இல்லாத காலம். முதலியாரின் ஆங்கில சொற்பொழிவை திரு எஸ். எஸ். அருணகிரிநாதர் அவர்கள் தமிழாக்கம் செய்தார். அக்கூட்டத்திற்கு சென்று திரு ராமசாமி முதலியாரின் ஆங்கில சொற்பொழிவை கேட்க விரும்பினேன். தந்தையிடம் கூறினேன். கூட்டத்தை ஏற்பாடு செய்தது என் தந்தை. அவருக்கும் முதலியார் மேல் அளவற்ற காதல். சொந்த இரட்டை மாட்டு வண்டியில் காவாந்தண்டலம் சென்று வந்தார். வண்டியில் எனக்கும் இடம் இருந்தது. எனினும் என் தந்தை என்னை அழைத்து போக மறுத்துவிட்டார். அப்போது நான் 9வது வகுப்பில் படித்துக் கொண்டிருந்தேன். அவ்வயதில் தேர்தல் கூட்டத்திற்கு வந்தால் பேச்சு கேட்பதில் சுவை அதிகமாகிவிடும் என்று என் தந்தை கருதினார். அரசியல் காட்டாற்றில் அவ்வயதில் சிக்கக்கூடாதென்று அஞ்சினார். பேச்சு கேட்பதில் சுவை மிகுந்தால் கல்வி பாழாகும் என்று என் தந்தை நினைத்தார். ஆகவே என்னை வெவ்வேறு அரசியல் கட்சி பத்திரிகைகளை படிக்க தூண்டினாலும் தேர்தல் களத்தில் நாட்டம் செலுத்தக்கூடாதென்று நெறிப்படுத்தினார். என்னை கல்லூரியில் சேர்த்த போது என் தந்தை பின்வரும் அறிவுரையை என்னிடம் கூறினார். கன்னிப்பயிருக்கு கவனம் அதிகம் தேவை. கல்லூரி கல்வி நமக்கு கன்னிப்பயிர். கருத்தை கண்ட பக்கம் சிதறவிடாதே. படிப்பின் மேல் மட்டும் நாட்டம் செலுத்து. வகுப்பில் கற்றுக்கொள்ளாவிட்டால் வெளியில் கற்க முடியாது. உற்றார் யாரும் பட்டம் பெற்றதில்லை. ஆகவே உன் உதவிக்கு வர முடியாது. விடுதி நண்பர்கள் எப்படி இருப்பார்களோ? இன்றைய உலகம் போட்டி நிறைந்த உலகம். ஆகவே நண்பர்கள் தங்கள் தங்கள் படிப்பையே கவனித்தால் குறைப்பட முடியாது. ஊர் பெருந்தனங்களை விட படிப்பு இப்போதைக்கு பெரிது. இதை மறக்காதே. தந்தையின் அறிவுரையை மறக்கவில்லை. வகுப்பறையில் உள்ள வரையில் சிந்தையை அடக்கி பாடத்தின்பால் செலுத்தினேன். எனவே பாடங்கள் பெரும்பாலும் எளிதில் புரிந்தன. சில வேளை வீட்டுப் பணி கொடுப்பார்கள். அதை சிறப்பாக சிறப்பு கணிதத்தை செய்யும் போது எனக்கு உதவி தேவைப்பட்டது. தாராளமாக உதவியும் கிடைத்தது.
கோவையிலிருந்து திரு என். சின்னச்சாமி, திரு ராமகிருஷ்ணன் என்ற இருவர் மாநிலக் கல்லூரியில் BA honours படிக்க வந்தார்கள். இருவரும் கோவையிலேயே இன்டர்மீடியட் வகுப்பை முடித்தவர்கள். அன்று கோவையில் வெறும் பட்டப்படிப்பிற்கும் வாய்ப்பில்லை. அன்று அரசினர் கல்லூரி மட்டுமே கோவை நகரில் இருந்தது. அதுவும் இரண்டாம் நிலை கல்லூரி. எனவே மேற்படிப்பிற்கு சென்னைக்கோ திருச்சிக்கோ மதுரைக்கோ செல்ல வேண்டும். இவ்விருவரும் சென்னை மாநிலக் கல்லூரியில் சேர்ந்தார்கள். அந்த காலத்தில் பார்ப்பனரல்லாத இளைஞர்கள் கணக்கு ஆனர்ஸ் படிப்பது அரிது, வியப்புக்குரியது. சாதாரண குடும்பங்களைச் சேர்ந்த இவர்கள் அரிய அப்படிப்பினை மேற்கொண்டதால் பலருடைய பாராட்டுக்கும் பாத்திரமானவர்கள். இருவரும் எளிதாக பழகும் இயல்பினர்கள், கள்ளங்கபடம் இல்லாதவர்கள். வீட்டுக் கணக்கு பயிற்சிக்கு இவர்கள் இருவருடைய உதவியையும் அடிக்கடி பெற்றிருக்கிறேன். தம்பி உள்ளான் படைக்கஞ்சான், அண்ணன் உள்ளான் கற்க அஞ்சான் என்பது போல் இருந்தது என் நிலை. போட்டி நிறைந்த கல்வி உலகில் தாங்கள் படித்து முன்னேறுவதிலேயே முனைப்பாய் இருப்பார்கள் என்று என் தந்தை அஞ்சியது வீண். மாணவ பருவத்தில் நான் பெற்ற செல்வங்களிலெல்லாம் தலையாய செல்வம் நட்பு செல்வமாகும். நான் கல்லூரியில் காலெடுத்து வைக்கும்போது 4 அடி 7 அங்குல உயரமே இருந்தேன். கிட்டத்தட்ட அதே உயரமுள்ள இரண்டொருவரும் என் வகுப்பில் இருந்தார்கள். எனினும் என்னையே எல்லோரும் பொடி என்று அழைக்கத் தொடங்கினார்கள். கல்லூரியிலும் விடுதியிலும் இப்படி கிண்டலாக அழைப்பார்கள். இது சில நாள்கள் எரிச்சல் ஊட்டியது. வேறு வழியின்றி பொறுத்து கொண்டது நல்லதாயிற்று. பலருடைய கிண்டலையும் ஏற்றுக்கொண்ட நான் பலருக்கு மிகவும் வேண்டியவனாகிவிட்டேன். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.